எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு கோவை சென்று நேரடியாக வாக்கு சேகரித்தேன். அப்பொழுது அனைவரும் முழு ஆதரவை அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்தார்கள்.
Very good, very good, very good, கை விடுங்க. திமுக இருந்தாலும் காமெடி போய் அண்ணாமலையே போறீங்க.
பல தரப்பு மக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரித்தேன். அப்பொழுது ஏடிஎம்கே டிஎம்கே கட்சியில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த முறை திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்குத்தான் வாக்களிப்போம் என்று அனைவரும் ஒருமித்த குரலில் கூறினார்கள். உண்மையாகவே எனக்கு நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த தருணத்தை என்னால் மறக்க முடியவில்லை. குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் ஓட்டு வாங்கி அவர் வெற்றி பெறுவார் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, நீ தமிழ்நாட்டுல எதிர்கட்சிக்காரன் வந்து ஆளை பார்த்தா பயம் வருது.
நன்றி.
நம்ம கால் டாக்ஸி நண்பர் அவரை பார்க்குறோம். வணக்கம் ஜி. அண்ணாமலைக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது இங்கே? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
கோயம்புத்தூரில் வந்து கண்டிப்பாக இந்த டைம் அண்ணாமலை தான் வருவாருங்க.
நன்றி ஜி.
ஏன்னா நான் வந்து டிஎம்கே கட்சிக்காரரு.
ம் முன்னாடி.
ஒரு ஆட்டோ ஓட்டுநரை சந்தித்து அவரிடம் நான் வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கு வாக்கு சேகரித்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், நாங்கள் நாற்பத்தி ரெண்டு வருடங்களாக திமுகவில் தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த முறை எனக்கு சிறு குழப்பம் இருக்கிறது. கண்டிப்பாக நான் யோசிக்கிறேன். முடிந்தவரை அண்ணாமலைஜி அவர்களுக்கு வாக்களிக்க நான் முயற்சி செய்கிறேன். ஆனால் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் திமுகவில் இருந்து விட்டோம். என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று குழப்பினார். இருந்தாலும் அவருடைய முழு எண்ணமும் அண்ணாமலைஜி அவர்களுக்கு வாக்களிப்பதாகவே தெரிகிறது. நிறைய மாற்றத்தை நான் பார்த்தேன். பாஜக கட்சிக்காரர்களை தாண்டி திமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுகவோட நண்பர்கள் நூறு சதவீதம் இந்த முறை அண்ணாமலைக்காக நாங்கள் கண்டிப்பாக வாக்களிப்போம். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக வந்து ஒரு முதலமைச்சரை எதிர்த்து யார் தவறு செய்தாலும் உடனடியாக அதை தட்டி கேட்கும் ஆண்மையுள்ள ஒரு ஆண்மகனாக அண்ணாமலை இருக்கிறார். எனவே அவர் வெற்றி பெற நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம் என்று உறுதியளித்தனர். நன்றி, வணக்கம்.